கார் ரேஸ்ல கவனம் செலுத்தி வரும் நடிகர் Ajith kumar இப்ப ரூபாய் 15 கோடிக்கு புதுசா ஒரு ரேஸ் கார் ஒண்ணு வாங்கியிருக்காராங்க. அவருடைய ரோல் மாடலான அயர்டன் சென்னாவின் பெயர்ல McLaren senna என தயாரிக்கப்பட்ட கார் தான் அஜித் வாங்கியிருக்காரு. இந்த காரோட இந்திய மதிப்பு ரூபாய் 8 கோடி முதல் ரூபாய் 10 கோடி வரை இருக்குங்க. ஆனா இந்த காரு ஒரு ஸ்பெஷல் எடிஷன் என்பதால் இதோட விலை கிட்டத்தட்ட 15 கோடி இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த காரை இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. அதே நேரம் இது ஸ்பெஷல் எடிஷன் என்பதால் மொத்தமாகவே 500 கார் தான் உருவாக்கியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இப்ப Ajith kumar வாங்கியிருக்காரு. இந்த காரை சாதாரண சாலையில ஓட்டுறது ரொம்பவே கஷ்டங்க. அதே நேரம் ரேஸ் ட்ராக்ல சும்மா சீறி பாயும்னு சொல்லப்படுது. Ajith kumar புதுசா கார் வாங்கியிருக்க தகவலை அவருடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா போட்டோவோட பகிர்ந்திருக்காரு. இவருடைய இந்த பதிவு தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. குட் பேட் அக்லியோட பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து Ajith kumar இப்ப 15 கோடிக்கு கார் ஒண்ணு வாங்கியிருக்காரு.